அனைவருக்கும் வணக்கம். இது கேடெக் சோலார். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் விவசாய இடத்துல அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கியாச்சு. ஸோ இன்றைக்கியான வெதர் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா மழை வர சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து எங்களோட பேனலு, கண்ட்ரோலரு, மோட்ரு வந்து போருக்குள்ளே இறக்கி விட்டு, ஸோ தரையிலே பேனல்லாம் வச்சு இந்த இடத்துல மோட்டார் ஆன் பண்ணி கொடுத்து அதுக்கான கண்ட்ரோலர் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பண்ணி இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலருக்கு மூன்று வருட வாரண்டி, எங்களோட பிஎம்எஸ்எம் மோட்டாருக்கு மூன்று வருட வாரண்டியோட தான் விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணுறோம். இந்த இடத்துல நூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திலிருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, மழைக்கு அறிகுறியான ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான வாட்டர் அவுட்புட்டு நல்லாவே வந்துருச்சு இந்த இடத்துல. ஸோ வா கஸ்டமருக்கு ரொம்ப திருப்தி. நல்ல வாட்டர் அவுட்புட், ரொம்ப கூராப்பாக, ரொம்ப கிளைமேட் கம்மியாக, அதிக மேகமூட்டம் இருக்கக்கூடிய நிலையிலையும் நல்ல அவுட்புட் இந்த இடத்துல எடுத்து கொடுத்தோம். வழக்கம் போல் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், எங்களோட கண்ட்ரோலரில் ஏசிடிசி ப்ரோக்ராம் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். அதாவது இபிலையும் ரன் பண்ணிக்கலாம், சோலார்லையும் ரன் பண்ணிக்கலான்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களோட விவசாய இடங்கள்லையும் போர்வெல்லில் ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட சோலாரில் தண்ணி எடுத்து கொடுக்குறோம். உங்கள் இடத்துக்கான விவசாய பரப்பளவுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட கிராப் என்ன பண்ணுறோன்றதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்பி அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.